இரவு நேரத்தில் காதலரோடு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இளம் பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையான மரணம். தப்பி ஓடிய போது விபத்தில் சிக்கி பலி. குற்றத்தில் ஈடுபட்டதாக சுட்டு பிடித்த போலீஸ். போலீசையே கத்தியை எடுத்து தாக்க வந்த அதிர்ச்சி. எங்கு என்ன நடந்தது? விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சென்னை சாலையில் ஒலக்கூரில் கடந்த வெள்ளிக்கிழமை பெண் ஒருவர் வாகனத்தில் அடிபட்டு இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த ஒலக்கூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்த பெண்ணின் உடல் அருகே நின்று கொண்டிருந்த வாலிபரிடம் விசாரணை நடத்தியதில் சென்னை மாதவரம் திருமலை நகரை சேர்ந்த ரமேஷ் என்றும், சென்னையில் உறவினர் வீட்டில் தங்கி துணிக்கடையில் வேலை செய்து வந்த கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த பவித்ரா என்ற பெண்ணை காதலித்து வந்த நிலையில் அந்த பெண்ணும் அவரும் வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணிக்கு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார்களாம். சரியாக அவர்களது வாகனம் திண்டிவனம் அருகே உள்ள ஒலக்கூர் கிராமத்தில் சென்று கொண்டிருந்த போது அவர்களை மறித்த இரண்டு இளைஞர்கள் அந்த இளைஞரை தாக்கிவிட்டு பெண்ணை இழுத்துச் சென்று பலாத்கார முயற்சியில் ஈடுபட்டார்களாம். அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடும்போது தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த அடையாளம் தெரியாத வாகனம் அந்த பெண்ணை மோதிவிட்டு சென்றிருக்கிறது. இதில் பலத்த காயமடைந்த பவித்ரா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து தப்பி ஓடிய அந்த இளைஞர்களை பிடிப்பதற்காக ஒலக்கூர் காவல்துறையினர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக தேடி வந்த நிலையில் விக்கிரவாண்டி பகுதியில் சுற்றி கொண்டிருந்த ஒரு இளைஞரை பார்த்துவிட்ட போலீசார் அவரை பிடிக்க முயன்ற போது காவலர்கள் ஐயப்பன், தீபன் ஆகிய இருவரை அந்த இளைஞர் தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து தாக்கிவிட்டு தப்ப முயன்றாராம். அப்போது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கு நின்று கொண்டிருந்த காவல் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் அந்த இளைஞரை துப்பாக்கியால் கணுக்காலில் குறிவைத்து சுட்டு மடக்கி பிடித்தார். கத்தி குத்தில் படுகாயமடைந்த இரண்டு காவலர்களும் குண்டடிப்பட்ட அந்த இளைஞரும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அந்த இளைஞரிடம் நடத்திய விசாரணையில் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த உதயபிரகாஷ் என்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் தீவிர விசாரணை நடந்து வருகிறது.